அப்போ இது வந்து உணர்வுல வாழ்ந்து நம்ம ஒரு நோயோ நம்மளோட குடும்ப கஷ்டமோ நீங்கும் போது நம்ம இன்னும் அதிகப்படியா உணர்வுல போவோம். அங்க எனக்கு ஜாலியோ சந்தோஷமோ ஆட்டமோ பாட்டமோ ஒண்ணுமே இருக்காது, இன்னும் அமிழ்ந்து போவோம். இது எதை காட்டுது அப்படின்னா அவனுடைய வழிகாட்டுதல அதிகமா போறோம் அப்படின்னு. இன்னும் அவன் அவர்களுக்காக பொருந்தி கொண்ட பாதையில் நிச்சயமாக அவர்களை நிலைப்படுத்துவதற்காகவும் இது அர்த்தம். அடுத்தது அவர்களுடைய அச்சத்தை திடமாக அமைதியை கொண்டு மாற்றி விடுவதாகவும் அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். நிச்சயமா ஒரு சோதனைகள் வரும்போது பயப்படுறோம் இல்லைங்களா? ஒரு பெரும் நஷ்டம் வியாபாரத்துல வரும்போது அப்படியே நொறுங்கி போறோம். அல்லது குடும்பத்துல ஒரு பெரிய விஷயம் நடக்கும் போதோ உடம்புல வந்து பெரிய ஒரு நோய் கண்டுட்டோ இருந்தாக்க உடனே பயப்படுறோம். ஆனா எப்ப வந்து இது எதனாலையுமே சரிப்படுத்த முடியாது, ஆனா படைச்சவன் தான் சரிப்படுத்த முடியும். நம்ம அதன் மீது தெளிவா உணர்ந்து டோட்டலா நம்ம காரியம் எதுவுமே செய்யாம அவன் மேல நம்பிக்கை வைக்கும் போது அந்த அச்சத்தை அவன் தான் மாத்துறான். நம்மளால சத்தியமா தலகளா நின்றாலும் மாத்த முடியாது. எப்படித்தான் நீங்க நினைச்சீங்க, நம்மளால மாத்த முடியாது. அவன் அந்த அச்சத்தை திடமாக அமைதியை கொண்டு மாற்றான். அப்ப அந்த அமைதி கிடைக்கப்பட்ட அதே தருணம் சுச்சுவேஷன் அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, உடல் நோயோ குடும்பமோ இல்ல வியாபாரமோ எப்படி இருந்தாலும் அதே மாதிரி இருக்கு, பரவாயில்ல. உன் மனசு பாரு எப்படி இருக்கு, குட், நல்லா இருக்கு, அமைதியா இருக்கு அப்படிங்கும்போது இந்த அச்சத்தை அமைதியை கொண்டு மாற்றுகிறான். இது என்னதுக்கு அமைதி கொடுக்குறான்னா, எந்த ப்ராடக்ட் ஒரு என்னோட விஷயம் வந்து நல்லா சீர்பட்டு வரதுனுடைய முடிவை எனக்கு முதல்லயே கொடுக்குறான். இப்ப அறிவு சொல்லுவோம், ஏன் அமைதியா இருக்கிய, உன் உடம்பு அப்படித்தான் இருக்கு, உன் சூழ்நிலை இப்படித்தான் இருக்குன்னு. ஆனா சைத்தான் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுது, நீ இதை பார் பார் பாருங்க. ஆனா நம்ம வெளியில பார்க்க கூடாது, மனசை பார்க்கும்போது எப்ப என்னோட மனசு என்னோட நம்மளோட நம்ம மனசு அமைதியா இருக்கோ, நம்ம தொலைதூரமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த அருகாமையில அடுத்த செகண்ட் நம்ம மனசுல கொடுத்துட்டான். சோ எனக்கு கையில ரிசல்ட் கொடுத்துட்டான். அது எத்தனை நாள் கழிச்சு நடக்கும், எத்தனை வாரம் கழிச்சு நடக்கும், அதை பத்தி கேர் இல்ல. உனக்கு முடிவு என்ன, நல்லா ஆயிடுச்சு, அதனுடைய அஹ் பிரதிபலிப்பு என்ன, அமைதி அடைவு எல்லாம் அதை இப்பயே கொடுக்குறான். எப்ப அந்த அமைதியை நம்ம பாதுகாத்துக்கிட்டோமோ நம்மளுக்கு வர வேண்டியது எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாம நம்மளை வந்து அடையும் அவர்கள். அப்போ இதை வந்து அல்லாஹ் வாக்களிக்கின்றான். ஏன்னா நேற்று ஒரு குரான் படிக்கும்போது ஐம்பத்தாறாவது அத்தியாயத்துல, நிச்சயமாக நான் நட்சத்திர மண்டலங்களின் மீது சத்தியம் செய்கின்றேன், நீங்கள் அறிவீர்களாயின் அது மிக பெரும் பிரம்மாண்டமாகும். பாருங்களேன், நட்சத்திர மண்டலங்களின் மீது எதுக்காக படைப்பாளன் அவ்வளோ பெரிய விஷயத்தின் மீது சத்தியம் பண்றான்? நீ நம்பு, என்னோட வாக்குறுதி ஒன்னொன்னு உண்மையானது, நீ நம்பு. அவன் எல்லா விஷயத்தின் மீதும் சத்தியம் பண்றான். சூரியன் மேல, சந்திரன் மேல, பகலின் மேல, இரவின் மேல, எதுதான் அவன் சத்தியம் பண்ற சொல்லுங்க? அவன் நம்ம பார்க்கக்கூடிய அனைத்தின் மீதும் ஏன் சத்தியம் பண்றானா, நீ மறைவானதின் மீது நம்பிக்கை வையி, நான் உன்னோட வாக்கு வந்து உண்மையானது, நீ நம்பு இல்லைங்களா? இப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னா ஆஹ் இன்னொன்னு என்ன கவனிக்கணும்னா, நம்மளுக்கு இயலாத காரியத்தை தான் நம்மளோட ரீச்சுக்கு அப்பால் தான் இறைவனோட விருப்பம் நம்ம மனசுல உணர்வா இறக்கப்படுது இல்லையா? எந்த ஒரு விருப்பமா இருந்தா கூட நிச்சயமா நம்மளோட எல்லைக்கு உட்பட்டதாக இல்லை. அப்ப ஏன் அவன் இறக்குறானா, நீ பாத்துக்கோன்னு சொல்றதுக்கா? நம்மளால ஒரு அணுவை கூட இத்தனை ஒண்ணுனாலும் அசைக்க முடியாது. அவன் நாடல அப்படின்னா நம்ம இருந்த இடத்துலயே சில மாதிரி உட்காந்துக்குவோம். படுத்தா கோமா நிலைதான், நகரக்கூட முடியாது இல்லையாங்க? அப்போ நல்லா ஒரு விஷயத்த நம்ம மனசுல இறக்கும் போது அது மிக பிரம்மாண்டமா மேன்மையா இருக்கு இல்லையா? ஏன் இப்ப நம்ம அது நம்மளோட ரீச்ல கிடையாது, அது அவனோட ஆற்றலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கான விருப்பத்தை நம்ம சிந்தனையில இருக்கும்போது கொடுக்குறான். வா, உன்னோட நிலை இதுதான், நீ இதை விரும்பு. நம்ம உயர்வான ஒரு விருப்பத்தை நம்ம பகிர்ந்துக்கும் போது எல்லாரும் விரும்புறோம். ஒரு உதாரணம் சொல்றேன். எனக்கு ஒரு உணர்வு வந்தது என்னன்னா, அல்லா ஒரு எண்ணம் கூட உனக்கு எதிராக இருக்கக்கூடாது. இப்ப இதை சொல்லும் போது கேட்கிற நம்ம எல்லாருக்கும் இதுல விருப்பம் இருக்கா இல்லையா? இல்லைங்க. அப்ப இது வந்து நம்மளோட கட்டுப்பாட்டுல இருக்கா? இல்ல. அப்ப இந்த ஒரு விருப்பமானது எல்லாருக்கும் தானே கொடுக்கப்பட்டது. நம்ம சிந்திக்க சிந்திக்க அவன் ஏராளமான வாக்குறுதிகள் கொடுக்குறான் மனசுல. நம்ம அறிவு பக்கம் போகும்போதுதான் அவன் சொல்றது காது கேட்கல. ஆனா நம்ம உணர்வுலயே இருக்கும்போது நம்மளுக்கு என்ன சொல்றாங்க, இந்த அகிலத்தாருக்கு உன்னை ஒரு அருளாக அனுப்பியுள்ளோம். நபியை மட்டும் சொன்னாரா? இல்லையே, ஒவ்வொரு மனிதனும் விரும்புறோம் இல்ல. அப்போ அந்த ஹையஸ்ட் போஸ்ட் அதானே, அகிலத்தாருக்கு உன்னை ஒரு அருளா அனுப்புறேன் அப்படிங்கும்போது என்ன, அப்போ அதுக்கு எவ்வளவு தகுதி கொடுக்கணும். ஆனா நம்ம என்ன நினைப்போம், இதெல்லாம் நடக்குமா? எப்படி இந்த இடத்துல என்ன சொல்றான், அவசரப்பட்டு அதற்காக உன் நாவை அசைத்து விடாதீர். இது ரொம்ப அழகான ஒரு தெளிவுங்க. என்னன்னா, நம்ம குரானை ஓதிவிட்டால் அதற்காக அவசரப்பட்டு உன்னோட நாக்கை அசைச்சிடாது என்பது நம்மளுக்கு புரிஞ்ச ஒரு அர்த்தம். நீ வாழாத நிலையில சொல்லாத, ஓகே, அது ஒரு அர்த்தம். ஆனா இந்த இடத்துல நீ அவசரப்பட்டு ஒரு உணர்வு உனக்கு இறக்கப்படும் போது அது பிரம்மாண்டமான ஒரு பாக்கியம், இறை பாக்கியம், அதை அவன் தான் நிறைவேற்றணும். ஆனா இதெல்லாம் நடக்குமா? ஏன் உடனே அறிவு பாயுது? உடனே நீ நெகட்டிவா அப்படி வீசிடாத, அந்த உண்மையின் மீது இந்த சேர்த்த வார்த்தை வீசிடாத. அவசரப்பட்டு உன்னாவை, எப்படி உன்னாவை அசைத்து விடாது. ஏன்னா நல்ல ஒரு இடத்துல சொல்றான், எரிந்தது நீ அல்ல நான் தான், பிடித்தது நீ அல்ல நான் தான் போது நம்ம கை, நம்ம காலு, நம்ம கண்ணு, மூக்கு, காது எல்லாத்தையுமே அவன் இயக்கும் போது அந்த விஷயமானது சமாதானமா போகும். அது நம்மளுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி. ஆனா எப்போ நான் என்னோட அறிவை கொண்டு இயக்கிறனோ அங்க சுயநலம் இருக்கும். அது எனக்கு தான் லாபமே தவிர மத்தவங்களுக்கு துரோகமா இருக்கும். இப்ப டாக்டர் ஒரு கிளாஸ்ல சொல்றாரு, நீங்க உங்களை பத்தி மட்டும் நினைக்கும் போது அது மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். எப்படி பாத்தீங்களா? உங்களை மட்டும் நினைக்கும் போது இது மத்தவங்களுக்கு செய்யற துரோகம்ன்றாரு. அப்போ இறைவன் நம்மளை இயக்குறான் அப்படின்னா அது எல்லாருக்குமே நன்மையா இருக்கும். ஆனா எப்போ நான் என் அறிவை கொண்டு செயல்படுத்தணும், அது எனக்கே கேடா தான் இருக்கும், சுயநலமா இருக்கும், கஞ்சத்தனமா இருக்கும், என்னோட இருதயம் சுருங்கி போயிடும். சோ அல்லாஹ் சொல்றான், இந்த மாபெரும் பாக்கியத்தை உன் மனசுல ஒரு ஆசீர்வாதமா இறக்குறேன், உன்னோட நாக்க அசைச்சிடாது. எப்படி ஒன்னாக்க, உன் அறிவை கொண்டு நீ இயக்குறீல்ல, அதனால சொல்றான் ஒன்னாக்க அசைச்சிடாதுன்னா என்னன்னா, இதுக்கு எதிரா பேசி பெரும் அழிவை உன் மேல ஏற்படுத்திக்காத.
அல்லது அவன் சொல்ற செய்திய நான் பாத்துக்கிறேன், நான் இதுக்கான வழிமுறை தேடிக்கிறேன்ட்டு நீ போயிடாத. எந்த ஒரு நோயையும் உன்னால சீர்படுத்த முடியாது. எல்லா மருத்துவம் பாத்துக்கோ, ஆனா கடைசியில அட்டர் ஃபெயிலியர் ஆகும். ஒரு நோய்க்கு பத்து நோய் வரும். நீ குத்துயிரும் கொலையுருமாய் வாழ்ந்து செத்து போவ. அல்லது ஒரு பிசினஸ்ல முடக்கம் ஏற்பட்டு நீ கடன் வாங்கிட்ட, அந்த கடன்லயே நீ மூழ்கி போவ. அல்லது உன் குடும்பத்துல ஒரு பிரச்சனை, நீ அமைதியை பேணி பாதுகாக்கிறதுக்கு பதிலா தர்க்கம் விவாதம் போய் நீயா நானா போட்டியெல்லாம் வச்சினா குடும்பம் சிதறி போயிரும். இதெல்லாம் சொல்லித்தரான்ல. அப்போ இதை விட்டு நீ நீங்கிறாத, உன்னோட நாக்க உனக்கு எதிராக அசைச்சிடாத, இல்லைங்களா? அப்போ இந்த அழகா இருக்கு இந்த ஒரு ஆயத்து. அவர்கள் எதனையும் எனக்கு இணை வைக்காது. எதனையும் என்ன? அறிவு. அறிவு சொல்ற ஷைத்தான், கெட்ட சக்தி, இறைவனுக்கு எதிரானது. ஆக அவர்கள் எதனையும் எனக்கு இணை வைக்காது, அவர்கள் என்னையே தியானிப்பார்களாக. என்னையே தியானிங்கிறது என்ன? அவன் சொல்றத அதை உணர்ந்து நம்ம பின்பற்றி வாழ்றது மட்டும்தான். இதன் பின்னரும் எவரேனும் மாறு செய்தால், இவ்வளவு தெளிவா தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இல்ல என்னோட அறிவுதான் அப்படின்னு நான் அதை எடுத்துட்டேன்னா அவர்கள் பாவிகள் தான். பாவினா என்னங்க? அடா பாவி, உனக்கு இத்த பெரிய பாக்கியம் வர இருந்தது, அட பாவி அப்படிம்போமல்ல. அப்படின்னா எப்பேற்பட்ட பாக்கியத்தை இழந்துட்டேயே இல்லைங்களா? சொல்றோம்ல, அட பாவி அப்படிங்கும்போது எவ்வளவு பெரிய விஷயத்தை நீ இழந்துட்ட. அப்போ அவனோட அறிவிப்பின்படி வாழாட்டி நம்ம ஒட்டுமொத்த அண்ட சராசரத்தையே நம்ம கையில கொடுத்ததை தூக்கி குப்பையில போட்டுட்டோம். எப்பேற்பட்ட பாவி. இப்போ இது படிக்கும்போது இந்த விளக்கம் இறைவன் கொடுத்தான். இறைவனே போதுமானவன்.